நீதிமொழிகள் 31:21.
தன் வீட்டார் அனைவருக்கும் இரட்டைப்புரை உடுப்பி இருக்கிறதால் தன் வீட்டாரின் நிமித்தம் குளிருக்கு பயப்படாள்.
பாருங்க, அந்த வீட்டுக்கு தேவையான, வீட்டில் உள்ளவங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் அந்த பெண், அந்த மனைவி நேர்த்தியா செய்யறதுனால குளிர் காலத்துல அந்த குளிர்னால பிள்ளைங்களோ புருஷனோ நடுங்குவார்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லாத அளவுக்கு எல்லா காரியம் செய்யறான். தன் வீட்டார் நிமித்தம் குளிருக்கு பயப்பட. ஏன்னா அதுக்கு முன்னாடி நீங்க வாசித்தீங்கன்னா அங்க எல்லாமே அங்க இருக்கு. நம்முடைய வாழ்க்கையை பாருங்க, பொம்பளைங்க இங்க இருக்கக்கூடியவங்களும் சரி மற்றவங்களும் சரி பாருங்க, அந்த பிள்ளைங்களுக்கு மேல இல்ல வீட்டாருக்கு மேல ஒரு அக்கறை இருக்கா தெரிய. குடும்பத்தை பற்றிய எண்ணம் இல்லை, தன்னை பற்றிய எண்ணம், தன்னுடைய உணர்வுகளை பரிபூர்ணமா திருப்திப்படுத்தணும், தன்னுடைய ஆசைகளை பரிபூர்ணமா நிறைவேற்றணும், சுகபோகமா இருக்கும். அதான் பைபிள் இருக்கு, சுகபோகமாய் வாழ விரும்பக்கூடியதான அந்த மனுஷி அல்லது மனுஷன் உயிரோட செத்தவன். ஏன்னா ஒரு மனுஷன் எதுக்காக வாழணும்னா தனக்குன்னு வாழ்றதில்ல. மிருகங்கள் எதுக்கு வாழுதுன்னா தனக்காக வாழுது. என்ன செய்யும்? அடுத்த மிருகத்தை அடிச்சு கொன்னாவது தான் வாழ விரும்பும். ஆனா மனுஷன் அப்படிப்பட்டவன் இல்லை. அவன் உயிரோட வாழ்றதுக்கு அர்த்தம் எப்படின்னா தன்னை கொடுத்து மற்றவர்களை வாழ வைக்கிறது. அதுதான் வேதம் சொல்லுது, சுகபோகமாய் வாழுகிறது. அப்படின்னா தன்னுடைய தேவைகளை மாத்திரம் பார்த்து சுகபோகமாய் வாழக்கூடியதான மனுஷன் மனுஷி உயிரோட செத்தவன். அர்த்தம் என்ன? ஒரு மனுஷன் ஒரு மனுஷன்னா கண்டிப்பா அடுத்தவங்க சுகபோகமா வாழ்றதுக்கு தன்னை அர்ப்பணிக்கிறது. 26ஆம் வசனம் வாசிங்க.
தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள். தயையுள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கிறது.
ரொம்ப கஷ்டம். என்ன சொல்லப்பட்டிருக்கு? தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறார். நம்ம வாயை எதுக்கு திறக்கிறோம்? நமக்கு நேரம் போகாது, சும்மா இருக்க பம்ப விலை கொடுத்து வாங்குறோம் சொல்லி பக்கத்து வீட்டுல உள்ள பிரச்சனையை நம்ம விலை கொடுத்து வாங்குறோம். தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள். அப்போ உங்க வாயிலிருந்து என்ன வரணும்னா ஞானம் வரணும். தயவுள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கு. ஏன்னா ஞானம் ஆண்டவர்ட்ட இருக்கு, தெளிந்த புத்தி ஆண்டவர்ட்ட இருக்கு. ஏன்னா அவர் தான் ஞானம், அவர் தான் அறிவு, அவர் தான் புத்தி. ஞானத்தை அருளும் ஆவி, புத்தியை அருளும் ஆவி, உணர்வை அருளும் ஆவின்னு இருக்கு. அப்போ அந்த தேவனிடத்துல உங்களுக்கு தொடர்பு இல்லாம ரட்சிக்கப்படும் சொல்லும்போது உங்களுக்கு கஷ்டமா இருக்கு, மனம் திரும்பணும்னு சொல்லும்போது கஷ்டமா இருக்கு, பாவத்தை விடுன்னு சொல்லும்போது கஷ்டமா இருக்கு. ஆனா ஞானம் மட்டும் வேணும். என்ன சொல்றோம்? ஆண்டவரே எனக்கு என்ன பேசணும் தெரியல, எனக்கு நாக்கை கட்டுப்படுத்தும், எனக்கு பிரச்சனையே நாக்கு தான் சொல்றோம். ஆனா விவரம் இல்லை. அந்த நாக்கு திருந்தணும்னா மனம் திரும்பணும், அந்த நாக்கு திருந்தணும்னா பாவங்கள் மன்னிக்கப்படணும், அந்த நாக்கு திருந்தணும்னா ரட்சிக்கப்பட்டிருக்கணும், அந்த நாக்கு திருந்தணும்னா தேவனே நம்ம உடையவர்களாக இருந்திருக்கணும். இல்லைன்னா முடியாது. 27 வசனம் வாசிங்க.
அவள் சோம்பலின் அப்பத்தை புசியாமல் தன் வீட்டுக்காரியம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாயிருக்கிறாள்.
பாருங்க, சோம்பல் ஒரு தாய்க்கு இருக்கக்கூடாது. சோம்பல் இருக்குமே ஆனா அது தன்னுடைய சரீரத்துக்கும் கேடு, தன் புருஷனுடைய சரீரத்துக்கும் கேடு, தன்னுடைய பிள்ளைகளுடைய சரீரத்துக்கும் கேடு. ரெண்டாவது என்ன? ஒட்டுமொத்த குடும்பத்துக்கு கேடு. 28வது வசனம்.
அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள். அவள் புருஷனும் அவளை பார்த்து, அநேகம் பெண்கள் குணசாலிகளாய் இருந்ததுண்டு, நீயோ அவர்கள் எல்லாருக்கும் மேற்பட்டவள் என்று அவனை புகழுகிறான்.
அப்ப எத்தனை பிள்ளைங்க ஆண் ஆனாலும் பெண் பிள்ளை ஆனாலும் சொல்றாங்க, எங்க அம்மா நல்ல அம்மா, எனக்கு நல்ல அம்மா கிடைச்சிருக்கு அப்படின்னு உங்க பிள்ளைங்க சொல்றாங்களா நீங்க பார்க்கணும். ஏன்னா பாக்கியவதி என்கிறார்கள். அதுக்கு அர்த்தம் என்ன? பாக்கியவதிங்கிறது பழையட்டும். இப்ப நம்ம என்ன சொல்றோம்? எங்க அம்மா நல்ல அம்மா, நல்ல அம்மா கிடைச்சிருக்கு அப்படி உங்க பிள்ளைங்க சொல்றாங்களான்னு பார்க்கணும். இல்லையா நீங்க ஃபெயிலியர். நீங்க என்ன, ஒட்டுமொத்தமா உங்க லைஃபே ஒரு ஃபெயிலியர். நீங்க செய்ய வேண்டிய கடமையை செய்யலை. ஏன்னா அந்த பிள்ளைக்கு இன்னும் உங்க மேல குறை இருக்கு, அந்த பிள்ளைக்கு இன்னும் உங்க மேல ஒரு வெறுப்பான காரியம் இருக்கு, என்னோட தேவை நிறைவேற்றக்கூடியவங்களா இல்லை. அடுத்து என்ன, புருஷனும் சொல்லுது, அநேக பெண்களுக்குள்ள நீ சிறந்தவன் சொல்றதுக்கு அங்க ஒரு இடம் இருக்கணும்னா நீங்க உங்களுடைய வாழ்க்கையை மாற்றணும். முதல் காரியம் தியாகம் பண்ணணும். ரெண்டாவது காரியம் குடும்பத்துக்கு மேல ஒரு சிநேகம் வேணும். தன்னை காட்டிலும் தன் புருஷனுக்கு மேல, தன்னை காட்டிலும் தன் பிள்ளைங்க மேல. அப்படி இருக்கும்போது நீங்க சொல்லி காண்பிக்க வேண்டிய தேவையில்லை. உங்க செயலை பார்த்து அந்த புருஷன் அப்படியே புரிஞ்சுக்கிடுவான், அவங்க அப்படியே உங்க வழி வந்துடுவாங்க. பிறகு நீங்க சொல்றதை கேட்பாங்க. உங்க நிலைமையை நீங்க யோசிங்க, நீங்க எப்படி இருக்கிறீங்க, பாக்கியவதியா இருக்கிறீங்களா இல்லைன்னா? இங்கிலீஷ்ல ஒரு ப்ராவர்ப் உண்டு, wife is a knife to cut short one's life. நீங்க நினைக்கலாம் அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைன்னு. சிம்பிள் எக்ஸாம்பிள், அந்த புருஷனுடைய யோசனைகளுக்கும் செயல்பாடுகளுக்கும் ஒத்துழைக்காத மனைவி மன உளைச்சலை கொடுக்கு, உண்மையா இல்லையா? ரெண்டாவது என்ன, அந்த மன உளைச்சல் அதிகமாக அதிகமாக சரீரத்தில் நோய் வருது, மன நோய் உண்டாகுது, சரீர நோய் உண்டாகுது, ஆயுஷ் காலம் கெட்டியா இருக்குமோ? ஒத்துழைக்கக்கூடியதான மனநிலை இருக்கணும்.